இதான் ஐயா அந்த மனசுதான் கடவுள்ன்றது. பாத்தீங்களா? டாக்டர் அர்ச்சுனா சார்பாக வழக்கு தான் வாதாடுனா அதுக்கு நீங்க தர வேண்டிய என்னன்னு கேட்டா உங்களுடைய அன்பும் ஆதரவும் மட்டும்தான் எனக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார். சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் வந்து ஒரு அறிவித்தலை வந்து அவருடைய முகநூல் தளத்துல விட்டிருக்கிறார். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு வக்கீல் உதவி ஒன்று தேவை, இதே மாதிரி வந்து தனக்கு அவ்வளவு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு வந்து காசு இல்லை, என் சார்பாகவோ அல்லது என்னுடைய சேர்ந்து ஆஜராகும் சிரேஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ அல்லது கனிஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ எந்த ஒரு அன்பளிப்புகளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சில நாட்களுக்கு முன்பு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். தனக்கு வக்கீல் உதவி ஒன்று தேவை, இந்த சட்ட தெரிந்த ஒருவருக்கு உதவி இருந்தா நல்லா இருக்கும், அதே மாதிரி வந்து தனக்கு அவ்வளவு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு வந்து காசு இல்லை, தன் அக்கௌண்டே வந்து மைனஸ்ல தான் போகுது. அதை தாண்டி ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருந்தேன். இப்ப நான் சாப்பிட வந்தேன்னா இந்த பேசுக்க மொத்தமாவே 1000 ரூபாயோ அது 500 ரூபாய் தான் இருக்குன்றெல்லாம் கதைச்சிருந்தேன். அப்ப தனக்கு இந்த சட்ட ரீதியாக கையாள்வதற்கு ஒரு வக்கீல் உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாகவே ஏகப்பட்ட சர்ச்சைகள் வெளிவந்து கொண்டிருந்தது. நீங்க பார்த்துருந்தீங்களா தெரிஞ்சிருக்கும். அப்படின்றா ஒரு வசனம் ஒன்று சொன்னார். சரி, அப்படி இல்லாவிட்டால் எனது காரை வித்து அதுக்கு அந்த காசை வச்சு நான் ஃபீஸ் கட்ட போறேன், அதுக்குரிய ஏற்பாடுகள் போய் கொண்டிருக்கு, அதை நம்ம முகநூல் தளத்துல வந்து காரை விற்பதற்குரிய ஒரு நடவடிக்கையா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன்னு சொன்னார். அதை வைத்து ஏகப்பட்ட சர்ச்சைகள் தொடங்கியது. எவ்வாறு என்று சொன்னால், நீங்கள் காசு இல்லை என்று சொல்லி புலம்பெயர் உறவுகள்கிட்ட வந்து காசு கேட்க வலிக்கிறீங்களா, இல்லாட்டி இவ்வளவு பெரிய டாக்டரா இருக்கிறீங்க உங்கள்கிட்ட காசு இல்லையா, அப்ப காசு திரட்டி வேற ஏதாவது நீங்க செய்ய போறீங்களா, காசுக்காகத்தானே அவ்வளவு போராட்டங்கள் என்று சொல்லி ஒரு சில நபர்களால் வந்து அவருக்கு எதிரான பரப்புரைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதை தாண்டி அவர் இந்த சமூகத்தோடும் இந்த மக்களுக்காகவும் வந்து போராடி கொண்டிருந்தார். இப்ப தற்சமயம் இப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னம் ஒரு வக்கீல் ஒரு ஆள் வந்து தான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய உத்தியோகபூர்வமான சட்டத்தரணியாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அப்டேட் விட்டிருந்தேன். அதுக்கு நன்றி தெரிவித்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அதை போஸ்டர் பண்ணி நன்றி தெரிவிச்சிருக்கேன். வாங்க அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் வந்து ஒரு அறிவித்தலை வந்து அவருடைய முகநூல் தளத்துல விட்டிருக்கிறார். என்னென்று சொன்னா அதான் பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் உத்தியோகபூர்வமான சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டுள்ளேன். டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்து அவர் விடுவிக்கப்படும் வரை இச்சேவை தொடர்ந்து செய்யப்படும். சரியா, அதான் முக்கியமான ஹைலைட். இதுக்கு அங்கால வந்து வடக்கு மக்களின் குறிப்பாக தென்மராட்சி மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவம் சுகாதாரத்துடன் இவ்விஷயம் மிக இறுக்கமான தொடர்பை கொண்டுள்ளமையால் இவ்வழக்குகள் மிகுந்த அவதானத்துடன் கையாளப்படும். இவ்வழக்குகள் முடிவடையும் வரை இவ்வழக்குகள் தொடர்பில் எந்த ஒரு லீகல் ஃபீஸும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது.
இவ்வழக்குகள் முடிவடையும் வரை இவ்வழக்குகள் தொடர்பில் உள்நாட்டில் இருந்தோ அல்லது வெளிநாட்டில் இருந்தோ என் சார்பாகவோ அல்லது என்னுடைய சேர்ந்து ஆஜராகும் சிரேஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ அல்லது கனிஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ எந்த ஒரு அன்பளிப்புகளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வழக்குகள் தொடர்பில் சட்ட செலவு எனும் போர்வையில் எவரும் நிதி வசூலிக்க வேண்டாம். ஏற்கனவே வந்து காசு அர்ச்சுனாக்கு சேர்க்கணும் என்ற பேர்ல ஒரு சில பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தது. அப்ப அதற்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கிற விதமா வந்து இந்த பதிவு அமைந்திருக்கு. அதாவது சட்ட செலவு என்ற போர்வையில வந்து யாரும் காசு சேர்க்காயங்கோ, அவ்வாறு ஏற்கனவே நிதி வசூலித்திருந்தால் அதனை அவ்வாறு வழங்கியவரிடமே மீள ஒப்படைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வைத்தியர் அர்ச்சுனாவின் வழக்குகளுக்காக நீங்கள் வழங்க வேண்டியது அன்பும் ஆதரவும் மட்டுமே. இதான் ஐயா அந்த மனசுதான் கடவுள் என்றது. பாத்தீங்களா, டாக்டர் அர்ச்சுனா சார்பாக வழக்கு தான் வாதாடுனா அதுக்கு நீங்க தர வேண்டிய என்னன்னு கேட்டா உங்களுடைய அன்பும் ஆதரவும் மட்டும்தான் எனக்கு தேவைன்னு சொல்லியிருக்கு. மக்களுடன் இணைந்து வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக நானும் களத்தில். வழக்குகள் தொடர்பில் அக்கறையுடைய சிரேஷ்ட மற்றும் கனிஷ்ட சட்டத்தரணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னை தொடர்பு கொள்ளுமாறு கோருகின்றேன். இயலுமானவரை உங்கள் அழைப்புகளுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன் என்று சொல்லிட்டு அவர்கிட்ட போன் நம்பரும் கொடுத்திருக்கு. சரியா? உண்மையாவே வந்து அந்த அவற்றை வரிகள் இருக்குல்ல, அவற்றை வரிகள் வந்து உண்மையாவே கேட்க ஒரு நம்பிக்கையை கொண்டு வருது. அர்ச்சுனா சார்பான அனைவருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வருது. அதற்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஷேர் பண்ணி இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்ன ஒரு போஸ்ட் கண்டு போட்டிருந்தேன். அப்படியே இந்த போஸ்டை ஷேர் பண்ணி இருக்கிற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்ன மாதிரி இதுக்கு உருக்கமாக பதில் அளித்திருக்கிறேன்னு சொன்னா, நீங்க செய்யற இந்த அளப்பரிய பணி வந்து எனக்கானது அல்ல, இது தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கானது. இதற்காக வந்து பல சட்டத்தரணிகள் வந்து எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு ஏற்படுத்திய போதும் என் சூழ்நிலை காரணமாகவும் சில பேர்ட்ட நம்பர் வந்து சேவல இல்லாத காரணமாகவும் வந்து அனைவருடனும் நான் தொடர்புல இருக்க முடியாம போட்டு அதுக்கு வருந்துறேன். அதே மாதிரியே வந்து நீங்க எடுத்த இந்த துணிச்சலான முடிவும் எனக்கு மிகவும் சப்போர்ட் பண்றீங்க, அதுக்காக நான் எப்பவுமே கூடுதலா இருக்கேன். சிரம் தாழ்த்தி உங்களுக்கு வணங்குறேன். அதே மாதிரியே வந்து என்னுடன் இணைய காத்திருக்கும் சட்டத்தரணிகள் அனைவரும் வந்து இவருடன் ஒன்று சேருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி அவரது சம்பந்தமான மன உருக்கங்களை வந்து அர்ச்சுனா வந்து இதுல தெரிவித்திருக்கு. அதுல குறிப்பாக அவர் ஒரு இந்த போராட்டத்துக்கு வந்து நீங்கள் என்னுடன் கைகோக்கிறீர்கள், உண்மையாவே சிறந்த விஷயம், இது ஒரு நல்ல போராட்டமாக அமையணும். இதையும் நாங்கள் தவறாக பயன்படுத்தி விட்டு விட்டோமானால், இதையும் போற போக்குல பேசாம விட்டுட்டோமானா இனிமேல் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து எப்போது தோன்றும் என்று நாங்கள் காத்திருக்க வேண்டும். இனிமேல் தோன்றினாலும் இந்த அளவுக்கு ஒருவர் தைரியமாக வந்து சொல்வாரா, இப்பொழுதே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேணும் என்றால், இதை தாண்டி வைத்திய துறையில இருக்கிற என்ன தவிர, அதாவது வைத்திய துறையில இதுவரைக்கும் யாரும் முன்வரையில, இப்ப நான் முன் வந்திருக்கிறேன், நான் முன் வந்ததே பெரிய ஒரு விஷயம். ஆனா இதை தாண்டி வேறு துறையில இருக்கிற ஒருவர் இந்த கருத்தை முன்வைச்சிருந்தா இந்த கேஸ் எப்பவுமே முடிஞ்சிருக்கு. நான் அந்த துறையோட சம்பந்தப்பட்ட ஒருவனாக இருப்பதால் தான் வந்து இவ்வளவு தூரம் இந்த கேஸ் வந்து போய்கொண்டிருக்கு.
எனக்கு அந்த சட்ட ரீதியான உதவியை வழங்கிய உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி என்று தான் சிறந்தாத்தி உங்களை எனக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். உண்மையாவே நல்லா இருக்கு. அதுல வந்து குறிப்பாக வந்து இப்போதைக்கு தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கான குரல் வைத்தியர் Achchuna Ramanathan என்று சொல்லி சிறந்த வகையில ஆள் தெரிவித்திருக்கிறார். இதை தாண்டி இன்னும் ஒரு விஷயத்தையும் நாங்க குறிப்பிட்டாகணும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையிலே வந்து பல அரசியல்வாதிகள் அந்த போஸ்டர் ஷேர் பண்ணி வந்து அதற்கு தன்னுடைய கருத்தை தெரிவித்துக் கொண்டு வாரு. அதுல குறிப்பா வந்து அவர் ஆட்ட போஸ்ட டார்கெட் பண்றேன்னு சொன்னா தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுடைய போஸ்டை டார்கெட் பண்ணி அவர் ஒரு விஷயம் வந்து தெரிவித்திருப்பார், இவ்வாறு இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்லி அதற்கு அவருடைய கருத்தை தெரிவிக்கும் முகமாக வந்து அவருடைய முகநூல் தளங்கள்ல வந்து போஸ்ட் பதிவிட்டுக் கொண்டே வாரு. அப்ப இது சம்பந்தமான அடுத்த வீடியோ வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா போட்டாதான் வந்து அவருடைய அரசியல் சம்பந்தமான பார்வை எந்த மட்டத்துல இருக்குன்னு சொல்லி இப்ப சாதாரணமாக இந்த ஷேர் பண்ற போஸ்டை வச்சு நாங்க யாருமே முடிவெடுக்க இயலாது. இவர் அரசியல் பிரவேசமா இல்லையா என்பது வந்து அவர் அடுத்தடுத்த போற இந்த வீடியோக்கள் மற்றது அவர் அடுத்து என்னென்ன முயற்சியில இருக்கிற அவர்த்த முயற்சி வந்து இப்ப முழு மூச்சாக வந்து இப்ப நார்மலா எனக்கு பருவது வந்து இவர் அரசியல் சார்ந்து செயற்படுவதை விட இந்த வைத்தியத்துறையில வந்து இவ்வாறான பிரச்சனைகள் வந்து இனிமேல் இருக்கக்கூடாது என்பதற்காக வந்து போராடுகின்ற விஷயம் வந்து எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. அதை தாண்டி ஏன் அரசியல் எப்படி கதைக்கிறாங்க, ஒருவேளை வந்து இந்தந்த அரசியல்வாதிகளால இவ்வாறான விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஒருவேளை இந்த அரசியல்வாதிகள் இதை பிளே விட்டால் வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கா என்ற ஒரு நோக்கத்தோட போய் கதைச்சிருக்கலாம். இனி போகின்ற போக்கில் தான் காலம்தான் பதில் சொல்லும் சில விஷயங்களுக்கு. இதுக்கங்கால இன்னும் ஒரு போஸ்டும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா போட்டிருந்தார். டிபார்ட்மெண்ட் என்கொயரி வேலை என பயப்படுத்துகிறார்கள், வேலையை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, உங்களை என்கொயரி உலகத்துக்கே தெரியாத என்று சொல்லி போட்டிருக்கிறார். இவ்வாறு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்து அவருடைய கருத்துக்களை பதிவிட்டு வாரு. நானும் ஆவலா இருக்கிறேன். என்னன்னு சொன்னா இப்ப இன்னைக்கு திங்கட்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, செவ்வாய், அதுக்கு அடுத்த நாள் வந்து புதன்கிழமை. இதுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்காவிட்டால் வியாழக்கிழமை, அது புதன்கிழமை இங்க வந்து வியாழக்கிழமை மாபெரும் ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று தொடங்கும் சொல்லி இருந்தார். செவ்வாயும் புதனும் தான் எங்களுக்கு வந்து டைம் இருக்கு. இந்த மக்கள் போராட்டம் பெரிய அளவுல கிளம்புமா அல்லது மக்கள் போராட்டம் கிளம்பாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்ன மாதிரி அவருக்குரிய ஒழுங்கான நீதி, குற்றம் வழங்கப்பட்ட மருத்துவர்களுக்குரிய இடமாற்றங்கள் வந்து கிடைக்குமா என்பதை நானும் காத்து கொண்டிருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.